இந்த விழாவின் நாயகன் சஞ்சய் மாணிக்கம். இந்த படத்தை கொண்டு போய் கொடுத்தோன்னே ஒன்லி நைட்ல மட்டும் தான் வேலை பார்ப்பேன்னு சொல்லிட்டாரு. காலையில வரைக்கும் விடிய விடிய வச்சு ரீ ரெக்கார்டிங் முடிச்சு இன்னைக்கு மியூசிக்காகவும் சாங்காகவும் எல்லாமே நல்லா வந்திருக்கு. அதுக்கு அவருடைய முழு சப்போர்ட் இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கல, முதல் படம் அவர் இப்பதான் காலேஜ்ல இருந்து வந்திருக்காரு, அவரை நம்பி போய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டாங்க. ஆனா அவருடைய 2-3 சாங் நான் பார்த்திருக்கேன், அவரோட ஒர்க் எனக்கு தெரியும். அதனால அதை நம்பி நான் அவர்கிட்ட கொடுத்தேன். அந்த நம்பிக்கை வீண் போகவே இல்லை. நிச்சயமா இந்த படம் வெளியே வரும்போது மியூசிக்கா அவருக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுக்கும், படத்துக்கும் மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுக்குங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. உண்மையிலே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நன்றி.
குறும் படங்களிலிருந்து பெரும் படங்களுக்கு வந்தவர், இசையும் பாடலும் பல தந்தவர், வலமெங்கும் ஒலிக்கும் குயிலிசை போல ஆர்ப்பரிக்கும் இசை இவரின் தொடக்கம். ஒரு நொடி ஒவ்வொரு நொடிக்கும் ஒவ்வொரு செவிகளுக்கும் சென்றடைய வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் அறிமுக இசையமைப்பாளர் சஞ்சய் மாணிக்கம் அவர்களை.
ஸ்பெஷல் சவுண்டா இருக்கு. சஞ்சய் ஆர்மியா?
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். I'm actually speechless. So முதல்ல என்னோட இயக்குனருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். எங்கே போனால் பின்னாடி எப்பவுமே என் கூடவே என் பின்னாடியே இருப்பார். ஸோ அவர் சொன்ன மாதிரி நான் அவர் என் ஒர்க்ஸ்லாம் பார்த்துருக்காரு. நான் இந்த படம் வந்து அவர் முடிச்ச உடனே, ஸ்டோரி முடிச்ச உடனே என்னை கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னார். நான்லாம் ஷாக். ஆனால் என்ன நம்பி எப்படின்னு பண்ணலாம்ப்பா, உன்னை பற்றி தெரியும், உன் மேலே நம்பிக்கை இருக்கு, நீ பண்ணுவ, சேர்ந்து பண்ணலாவா அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் கொடுத்த அந்த நம்பிக்கை, அவ பண்ண படம் சைன் பண்ணோம் நாங்கள். யா, ஸோ ரீ ரெக்கார்டிங் டைம்ஸ்லாம் ஆக்சுவலி வந்து நான் யோசிச்சோம், ஓகே எப்படி இருப்போம்னு தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறோம், ஒரு 2.5 ஹவர்ஸ் ஃபிலிம்ஸ்க்கு ரீ ரெக்கார்டிங் பண்ண போகிறோம். உட்காந்தோன்னே தான் அப்படியே உடம்பு ஆடிடுச்சு. அப்படியே ஓகே ஒரு ஒரு சீனுக்கும், ஆனால் ஒரு ஒரு சீனுக்கும் எனக்கு கைட் பண்ணார், தம்பி இந்த மாதிரி இருக்கணும்ப்பா, எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சீனுக்கும் கைட் பண்ணி, படம் எனக்கு இப்படி வேணும்ப்பா, இந்த மாதிரி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி நான் பண்ற ஒரு ஐடியாஸ்லாம் இதெல்லாம் இருக்குப்பா, இந்த மாதிரி டெவலப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் எப்பவுமே என் கூட துணையாக இருந்த டேரக்டருக்கு மறுபடியும் ஒரு நன்றி. அண்ட் கேமராமேன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே இவங்க ரெண்டு பேரும் ஒரு காம்போ மாதிரி அப்படி பக்கத்துலேயே இருப்பாங்க, தம்பி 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 தம்பி. ஸோ ரொம்ப நல்லா பார்த்துட்டாங்க படம் ஃபுல்லான்னு. அண்ட் எடிட்டருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பாட்டு இருக்கு. ஒரு டைட்டில் சாங் இருக்கு, ஒரு அப்பா பொண்ணு சாங் அண்ட் ஒரு லவ் சாங் இருக்கு. ஸோ பாடல்கள் எழுதியவங்க யாருன்னா சிவசங்கர் சார், அப்புறம் உதயா அன்பழகன், அப்புறம் நம்ம ஜெகன் சார். 3 பேரும் 3 பாட்டுக்கும் அருமையான லிரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் எங்க ப்ளே பண்ணோம் முதல் கேட்குற கேள்வி லிரிக்ஸ் யாருப்பா அப்படின்னு. So thanks a lot for lyrics. And singers பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சிங்கர் சத்யபிரகாஷ் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன். And my friend Varun Chandrasekhar ஒரு பாட்டு பாடியிருக்காரு, title song. So thanks lot guys. And என்னோட மியூசிக் டீம் நான் வந்து பெரிய thanks சொல்லணும். ஸோ அவங்க இல்லாமல் இந்த படம் நான் முடிச்சிருக்க முடியாது. அவங்க யாருன்னா வேற யாரும் இல்லை, என்னோட காலேஜ் பேண்ட் மேட்ஸ் தான். அப்படியே நான் மட்டும் காலேஜ்னு வரலைங்க, மியூசிக் டீமே காலேஜ்னு தூக்கிட்டு வந்துட்டேன். ட்ரம்மர், கிட்டாரிஸ்ட் எல்லாம் வாங்க வாங்க வா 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 அப்படின்னு. ஸோ அப்படி கொத்தா வந்தோம். மணினா ஓகே சொன்னார், ஓகேப்பா பண்ணுப்பா அப்படின்னு சொன்னாரு. முழுசா நம்பினாரு. ஸோ படம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு படமா வந்திருக்கு இப்போ. So very happy about that. Thank you so much.
இது டக்குன்னு பார்த்தா அனிருத் அண்ணன் மாதிரி இருக்காரு. இசையிலும் அடுத்து நீங்க நல்லா வரணும். வாழ்த்துக்கள்.